Trichy கொள்ளிடம் ஆற்றில் மின் கோபுரங்கள் விழுந்த இடத்தினை மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் பார்வையிட்டனர். மேட்டூரில் திறக்கப்பட்ட காவிரி நீர் நேற்று முன்தினம் கொள்ளிடம் ஆற்றிற்கு வந்தது. அறுபதாயிரம் கன அடி கொள்ளிடம் ஆற்றில் தண்ணீர் சென்றது. இதில் திருவானைக்கோவில் நம்பர் ஒன் டோல்கேட்டில் இணைக்கும் வகையில் உள்ள பாலத்திற்கு அருகே தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. அதிக அளவு தண்ணீர் வந்ததன் காரணமாக அந்த தடுப்பணை இடிந்தது. இந்த நிலையில் அந்த தடுப்பணைக்கு அருகே இருந்த மின் கோபுரம் ஒன்று நேற்று காலை முதல் விழுந்து விழும் நிலையில் இருந்தது. அந்த கோபுரத்தை சரி செய்யும் பணியில் மின்வாரிய ஊழியர்கள் நேற்று காலை முதல் ஈடுபட்டு வந்தனர். மின் விநியோகம் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு வழங்கக்கூடிய மின் விநியோகம் மாற்று வழியில் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் கோபுரத்தை விழுந்து விடாமல் செய்ய முயற்சிகள் பலனளிக்காமல் நேற்று நள்ளிரவு மின் கோபுரம் கொள்ளிடம் ஆற்றில் சரிந்து விழுந்தது. இந்த நிலையில் இன்று காலை அந்த மின் கோபுரத்திற்கு அருகே இருந்த மற்றொரு மின் கோபுரமும் கொள்ளிடத்தில் விழுந்தது. இரண்டு மின் கோபுரங்கள் விழுந்த நிலையில் அந்த பகுதியை திருச்சி மாவட்ட கண்காணிப்பு ஆய்வாளர் மணிவாசன், திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் ஆகியோர் அதிகாரிகளுடன் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் அவர்கள், தடுப்பணை இடிந்ததால் அதிக அளவு வேகத்தில் நீர் இடிந்த பகுதியில் சென்றது. அந்த நீரின் பாதிப்பு மின் கோபுரத்தில் இருந்ததால் மின் கோபுரம் விழுந்துள்ளது. நேற்று மின் விநியோகம் முற்றிலுமாக நிறுத்தப்பட்டதால் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. பொதுமக்களுக்கு மின் விநியோகம் மாற்று வழியில் சீராக வழங்கப்பட்டு வருகிறது. கொள்ளிடம் ஆற்றில் உள்ள மற்ற மின் கோபுரங்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படக்கூடாது என்கின்ற நிலையில் மின் வாரிய ஊழியர்கள் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றனர். மாவட்ட நிர்வாகமும் அதனை கண்காணித்து வருகிறது. காவிரி மற்றும் கொள்ளிடம் ஆறுகளில் நீர்வரத்து அதிகம் இருப்பதால் பொதுமக்கள் யாரும் நீர்நிலைகளுக்கு குளிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. நாளை ஆடிப்பெருக்கை முன்னிட்டு குறிப்பிட்ட படித்துறைகளில் மட்டும் கட்டுப்பாடுடன் பக்தர்கள் நீராட அனுமதி வழங்கப்படுகிறது. அனைவரும் கவனமுடன் இருக்க வேண்டும். கொள்ளிடம் பாலத்தின் அருகே கட்டப்பட்டிருந்த தடுப்பணை எப்படி இடிந்து விழுந்தது என்பது குறித்து நீர் வடிந்த பிறகுதான் ஆய்வு செய்ய முடியும் என தெரிவித்தார்.
கொள்ளிடம் ஆற்றங்கரையில் நம்ம பெட் பெட் ப்ரொடெக்ஷன் வால் வந்து நம்ம ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம். அந்த பெட் ப்ரொடெக்ஷன் வால்ல ஒரு ஃபிஃப்டீன் ஒரே நிமிஷம் ஒரு ஃபிஃப்டீன் மீட்டர்ஸ் வந்து அதில் வந்து பெட் ப்ரொடெக்ஷன் வால்ல வந்து பிரேக் ஆயிருக்கிறதுனால நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் கன அடி வந்து நமக்கு வந்துட்டு இருக்கு. கொள்ளிடம்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கன அடி வந்துட்டு இருக்கு. அந்த உடஞ்ச பகுதியில வந்து மொத்த தண்ணியும் வந்திருக்கிறதுனால அதுக்கு அட்ஜசண்டா இருக்க இபி டவர் வந்து இப்போ சிங்க் ஆயிருக்கு. அது சிங்க் ஆனதுனால அந்த வயர் கனெக்ட் ஆயிருந்ததுனால பக்கத்துல இருக்க இபி டவர் வந்து சிங்க் ஆயிருக்கு. இப்போ கம்ப்ளீட்டா வந்து பவர் சப்ளை வந்து கட் பண்ணிட்டோம். ஆஸ் ஆஃப் now வந்து எந்த ஒரு இஷ்யூஸுமே கிடையாது. ஃபர்தரா வந்து எந்த ஒரு டவருமே வந்து சிங்க் ஆகாம பாத்துக்கிறோம்.
சார், இப்ப இந்த ரெண்டு டவர் இல்லாம இந்த எதிர் எதிர்ப்புறம் இருக்க ஒரு டவர் வந்து கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. அதை பாதுகாப்பு
இல்லை, இப்போ அதுதான் வந்து இபியில் பேசிகிட்டு இருக்கோம். ஒரே ஒரு லைன் மட்டும் வந்து அந்த டவரில் இன்னும் கனெக்ட் ஆயிருக்கு. அது இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் அதை கட் பண்ணிடுவாங்க. ஃபர்தராக எந்த ஒரு டவருக்கும் பாதிப்பு ஏற்படாத வண்ணம் நம்மளுடைய E B official, highways official, P W D officials, revenue officials எல்லாருமே வந்து இங்கே முகாமிட்டிருக்காங்க.
அது பக்கத்துலேயே ஏற்கனவே ஒரு தடவை கடந்த முறை வந்த வெள்ளத்துல வந்து இந்த கொள்ளிடம் நீரேற்று ஒரு சின்ன பாலம் வந்து உடஞ்சிருந்தது சார்.
ஆமாம், இல்லை, இது என்னன்னா வந்து கொள்ளிடம் வந்து விட்டு ஃபுல்லாகவே இருந்தாலும் கூட அதோட நேச்சுரல் ஃப்ளோவே வந்து இந்த எந்த இடத்துல உடஞ்சிருக்கோ அதுதான் அதோடைய நேச்சுரல் ஃப்ளோ.
அதுக்கு ஏதாவது ஆபத்து இருக்கா? அதுதான் சார் செங்கல்பட்டு வழி
ஸோ மொத்த கன அடியுமே வந்து அந்த ஒரு பர்டிகுலர் வேல தான் வருது. அதுக்கு அதுக்காக தான் அந்த பெட் ப்ரொடெக்ஷன் வாலே வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுது. அது அதிகப்படியான ஃப்ளோ வந்து ஒரே நேரத்தில் வந்ததுனால, இது கிராஜுவலாக வந்திருந்ததுன்னா வந்து அது ஒன்றும் இஷ்யூ ஆயிருக்காது. ஒரே நேரத்தில் வந்ததுனால அந்த பெட் ப்ரொடெக்ஷன் வால் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. இந்த இபி டவர் சங்கா இருந்தாலும் நம்ம பேக் எண்டில் வேற ஒரு டவர் மூலயமா வந்து நம்ம மக்களுக்கு வந்து பவர் சப்ளை கொடுத்துட்டு இருக்கோம். எந்த ஒரு இடத்துலையும் பவர் சப்ளை கட் ஆகலை.
சார். இது எப்போ சார் சார் சரி பண்றதுக்கான பணிகள் துவங்க ஆரம்பிப்பாங்க?
தொடர்ந்து ரெண்டு லட்சம் கணக்கு
இல்லை, தண்ணி வடிஞ்சாதான் வந்து அந்த டவர் உள்ளே போயிட்டு நம்ம சரி பண்ண முடியும். பட் இப்போதைக்கு வந்து அந்த மேலே இருக்க ஒரு லைனை மட்டும் நம்ம கவர் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா மற்ற டவர்ஸை நம்ம சேவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
திருச்சி மாவட்டத்தில் இது மட்டும் தான் பிரச்சனை இருக்கா சார்? வேற இடங்கள்ல எங்கேயா வெள்ள வெள்ளப்பெருக்கு, தாழ்வான பகுதியில் வெள்ளம் பூந்தது, மக்கள் பாக்கி அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
இல்லை, நமக்கு எதுவும் இல்லை. அந்த மாதிரி திருச்சி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் காவிரி ஆற்றங்கரையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ரெண்டு பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது. அதாவது அதிகப்படியான வெள்ளம் வரும்பொழுது ஆடிப்பெருக்கு அப்போ வந்து மக்கள் வந்து உள்ளே போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த படித்துறைகளில் நம்ம வந்து பேரிகேட்ஸ் போட்டிருக்கோம், காஷன் போர்ட்ஸ் வச்சுருக்கோம். மக்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், அன்னெசரியாக வந்து யாருமே வந்து கரையோரம் வந்து வர வேண்டாம் என்பதை கேட்டுக்கொள்கிறேன்.
சார், தொடர்ந்து ஆடி பதினெட்டு அமாவாசை வருது சார். படித்துறையில வந்து மக்கள் வந்து போறதுக்கு அனுமதி இருக்கா இல்லையா?
ரெஸ்ட்ரிக்டட் ஆக்சஸ் இருக்கும். ஒரு சில இடத்துல வந்து படித்துறை இல்லாமல் வந்து ஸ்லோப்பாக இருக்குது, அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நம்ம ஆக்சஸ் கம்ப்ளீட்டாக கட் பண்ணியிருக்கோம். ஒரு சில இடத்துல ரெஸ்ட்ரிக்டட் ஆக்சஸ் இருக்கும். பாதுகாப்பான முறையில் மக்கள் வந்து ஆடிப்பெருக்கை கொண்டாடலாம்.
சார், இப்போ இந்த கொள்ளிடம் பாலத்துக்கு கீழே இப்போ தடுப்பு சுவர் ஒன்று கட்டியிருந்தாங்க சார், ஆறரை கோடி மதிப்பில். அது இப்போ இரநூறு மீட்டர் அரிச்சிட்டு போயிருக்கு. இப்போ அது வந்து சரிவர அந்த பணி செய்யாத.
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன், அதுதான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த அரிச்சிட்டு போயிருக்கிறத வந்து இது தண்ணி வடிஞ்சாதான் அது எதனால் அரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம என்ஷூர் பண்ண முடியும். நிச்சயமாக வந்து இதை இந்த ரெண்டு டவர் வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. இந்த டவர் வந்து ஃபர்தராக நமக்கு வந்து அடுத்த டவருக்கு வந்து அது ஸ்ப்ரெட் ஆயிடக்கூடாது. அதுதான் இப்போதைக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. மற்ற டவர்கள் அஃபெக்ட் ஆகாமல் இபி அஃபிஷியல்ஸ் அதை ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நிச்சயமாக அது பாதுகாப்பான ஏற்பாடுகள் செய்யப்படும். நன்றி.
சார், அந்த
நன்றி.